கத்தோலிக்கர்களை கல்லு வணங்கிகள்னு சொல்ற ப்ராட்டஸ்டன்ட்டுகள் கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. உங்க அம்மாவோட போட்டோ மேல பக்கத்து வீட்டுக்காரன் காரி துப்புனா அவன் உங்க அம்மாவையே அசிங்கப்படுத்துறான்னு பாப்பீங்களா, இல்ல வெறுமனே அந்த போட்டோவை தான் அசிங்கப்படுத்துறான்னு பாப்பீங்களா? உங்க அம்மாவே அசிங்கப்படுத்துறான்னு தானே பாப்பீங்க. அப்படின்னா புனிதர்களோட சிலைகளை வணங்கும் போது நாங்க புனிதர்களையே வணங்குறோம்னு தானே அர்த்தம். அப்ப மட்டும் ஏன் சிலைகளை வணங்குறோம்னு சொல்றீங்க? ஏன்னா அந்த போட்டோல இருக்கிறது எங்க அம்மா தான் எனக்கு தெரியும். அதனால அந்த போட்டோவை அசிங்கப்படுத்துறவன் எங்க அம்மாவை தான் அசிங்கப்படுத்துறான்னு நான் பாக்குறேன். ஆனா நீங்க வணங்குகிற சிலை மாதிரி தான் இயேசுவோ புனிதர்களோ இருந்தாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்க பதில் சொல்லலாம். உங்க லாஜிக் படி போனா எந்த புனிதர்களுக்கெல்லாம் போட்டோ இருக்கோ குறைந்தபட்சம் அவங்களோட போட்டோவையாவது சிலையாவது வணங்குறது சிலை வணக்கம் அல்ல அப்படின்னு நீங்க ஒத்துக்க வேண்டியிருக்கும். ஆனா எனக்கு அது முக்கியம் இல்ல. அதனால இதே கேள்வியை நான் வேற மாதிரி கேட்கிறேன். உங்க சபை செவுத்துல எழுதின வசனத்து மேல ஒருத்தன் காரி துப்புனா அவன் கடவுளையே அசிங்கப்படுத்துறான்னு பாப்பீங்களா, இல்ல வெறுமனே அந்த செவுத்தை எச்சு பண்ணிட்டான்னு பாப்பீங்களா? கடவுளையே அசிங்கப்படுத்துறான்னு தான் பார்ப்போம், ஏன்னா அது கடவுளுடைய வார்த்தை இல்ல அப்படின்னு நீங்க பதில் சொல்லலாம். ஆனா அது கடவுளுடைய வார்த்தைங்கிறது வெறுமனே உங்க நம்பிக்கை தானே. அதே போல இயேசுவும் அன்னை மரியாவும் இப்படித்தான் இருந்திருப்பாங்கிறது எங்க நம்பிக்கை? பெரிய எந்த நம்பிக்கை. சரி, ஒவ்வொரு ஊர்லயும் இந்த சிலைகள் வெவ்வேறு சாயல்ல இருக்கே, இதுல எந்த சாயல் இயேசு இல்ல மரியாள்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நான் கேட்கிறேன், நீங்க கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்ற அதே வசனம் ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு வேர்ஷன்லயும் வேற வேற மாதிரி இருக்கு. இதுல எது கடவுளுடைய வார்த்தைன்னு நாங்க கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? அப்ப ஒரே வசனம் வெவ்வேறு பைபிள்ல வேற வேற சாயல்ல இருந்தாலும் அது எல்லாமே கடவுளோட வார்த்தை தான் நீங்க நம்பலாம். ஒவ்வொரு ஊர்லயும் வேற வேற சாயல்ல இருந்தாலும் அது எல்லாமே இயேசுதான் புனிதர்கள் தான் நாங்க நம்ப கூடாதா? ஏப்பா சாமி, இதெல்லாமே சரின்னு கூட இருந்துட்டு போகட்டும். ஆனா எங்க அம்மா போட்டோவை தூக்கிக்கிட்டு நான் ஊர்வலம் போறேனா, நீங்க ஏன் உங்க மரியாதை சிலையை தூக்கிக்கிட்டு ஊர்வலம் போறீங்க அப்படின்னு உங்களுக்கு கொதிக்கலாம். ஆனா இது என்னங்க கேள்வி? உங்க அம்மாவை எவ்வளவு கொண்டாடணும்னு நீங்க முடிவு பண்ணலாம், எங்க அம்மாவை எவ்வளவு கொண்டாடணும்னு நாங்க தான் முடிவு பண்ணணும். வேணும்னா உங்க அம்மா போட்டோவை தூக்கிட்டு நீங்களும் ஊர்வலம் போங்க, யாரு கேட்டா? நாங்க அப்படிலாம் செய்ய மாட்டோம், அப்படி செஞ்சா எங்க அம்மாவை நாங்க வழிபடுறதா அர்த்தம் அப்படின்னு நீங்க மறுக்கலாம். ஆனா ஊர்வலம் போறதுக்கும் வழிபாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? நம்ம ஊரு நாத்திகர்கள் பெரியாரோட போட்டோவுக்கு மாலையை போட்டு ஊர்வலமா கொண்டு போறாங்க. விளையாட்டு ரசிகர்கள் வெற்றி கோப்பையை தூக்கிக்கிட்டு ஊர்வலம் போறாங்க. அவங்கெல்லாம் பெரியாரையோ அந்த கோப்பையோ வழிபடுறாங்கன்னு அர்த்தமா? அதுக்கு பேர் வழிபடுதல் இல்லைங்க, கொண்டாடுதல். வழிபாடு அல்லது ஆராதனைனா என்னன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். முதல்ல அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உங்க வீரத்தை காட்டுங்க, போங்க.